நமது தென்சென்னை தொகுதியின் வேட்பாளர் அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் இசக்கி சுப்பையா அவர்களை இசக்கி சுப்பையா அவர்களை நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி. தம்பி கொஞ்சம் கேளுப்பா. மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பழனிசாமி கம்பெனியின் ஆட்சியையும் Tamilnadu டை இந்தியாவை வஞ்சிக்கின்ற மோடியின் ஆட்சியையும் முடிவுக்கு கொண்டு வருகின்ற விதமாக நல்லதொரு வாய்ப்பாக நாடாளுமன்ற பொதுத் தேர்தலும் சட்டமன்ற இடைத்தேர்தலும் ஒன்றாக வந்திருக்கின்றது. இந்த துரோக கூட்டணியை முறியடிக்கவும் மற்றொரு கூட்டணியாகிய திமுக தலைமையிலான திமுக காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அப்படின்னா நம்மள நான் மதச்சார்புள்ள கூட்டணியா? மோடி வந்து இந்து மதத்தை தூண்டி விட்டு இந்து மதத்தோட பாதுகாவலர் நாங்கன்னு இந்துக்களை இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் எதிராக அவர் தூண்டுறாருன்னா இவர் இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு ஸ்டாலின்? நாங்கள் இஸ்லாமியர்களின் பாதுகாவலர்கள், சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்கள். இவங்க அப்பாவா இவரும் சேர்ந்து ஏமாத்தி சிறுபான்மை மக்கள் போய் நம்புவீங்களா அவங்கள? அதனாலதான் ஆர்கே நகர்ல டெபாசிட் போனதுக்கு காரணமே, அவங்க வாக்கு வங்கி இழந்ததுக்கு காரணமே அந்த சிறுபான்மை மக்களை ஏமாற்றியதுதான். உடனே இப்ப இத்தனை நாள் சிறுபான்மை மக்கள் அவங்க யாரும் விரும்புறது இல்லை. ஏங்க இந்து மத கடவுளை தாக்கி பேசினா அவங்களுக்கு பிடிக்குமா? அது மாதிரி இன்னொரு மதத்தை தாக்கி பேசுறத யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப உடனே பயந்துகிட்டு நான் இந்துக்களுக்கு எதிரி அல்ல, எனது குடும்ப பெண்கள் எல்லாம் கோயிலுக்கு செல்வார்கள். அப்புறம் என்ன, நம்ம வீட்டுல எல்லாம் கோயிலுக்கு போக மாட்டாங்களா? என்னமோ அவங்க சந்திர மண்டலத்துக்கு போன மாதிரி எங்களது குடும்ப பெண்கள்லாம் எதுக்கு தேவையாது? எழுபது வருஷம் கட்சிங்க தேவையா? மதத்தை மோடி என்னன்னா இந்துவை பத்தி பேசுனா நீங்க இந்துக்கு எதிர்ப்பா பேசுறீங்க.
ஜாதி மதம் இல்லைங்கிறீங்க, ஜாதி மறுப்புங்கிறீங்க, மதங்களை எல்லாம் நாங்க சமமா பார்ப்போங்கிறீங்க, இனங்களுக்கெல்லாம் பாகுபாடு கூடாதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் இந்து மதத்தை தாக்கி பேசுறோம்? ஏன்னா இந்து மதம் நம்ம பிறந்திருக்கிறதால எதை வேணாலும் பேசிக்கலாம்னா தவறு. அரசியல்வாதிகள் இந்து மதத்தையோ வேறு சிறுபான்மை மக்களை புண்படும் விதமாகவோ இஸ்லாமியர்களையோ கிறிஸ்துவர்களையோ பௌத்தர்களையோ ஜைனர்களையோ சீக்கியர்களையோ எந்த மதத்தை பற்றி அரசியல்வாதிகள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, வறுமையை ஒழிக்கணும், எத்தனை பேர் வேலை வாய்ப்பு இல்லாம இளைஞர்கள் படிச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மோடி கொண்டாந்து மோடி பண்ண லொல்லுல ஜிஎஸ்டியை கொண்டு வந்து வியாபாரம் எல்லாம் போயிட்டு தொழிற்சாலையெல்லாம் மூடிட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் தொழிற்சாளர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. விவசாயம் எல்லாம் பாதிச்சிருக்கு, மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நெசவாளர்கள், ஏன் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள்லாம் இந்த பழனிசாமி கவர்மெண்ட்ல படுற பாடு இருக்க. அவங்க கேட்கிற கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னா என்னமோ இவங்க அப்பா வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி ரொம்ப அழுத்துக்கிறார் இவரு. அது போல அமைப்பு சாரா தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், ஏன் கட்டுமான நிறுவனம் நடத்துறவங்க எல்லாம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏதோ கொடுக்க போய் நீங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. எப்படா இந்த ஆட்சி முடியும்னு அனைத்து கட்டுமான நிறுவன தொழிலை நடத்துபவர்களும் அனைத்து தொழில்களை நடத்துபவர்களும் காத்திருக்காங்க. இவங்க ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றாங்களா? இவங்க எல்லார்ட்டையும் பேரம் பேசுற அரசாங்கத்துக்கிட்ட எப்படி மக்கள் வருவாங்க? அதனாலதான் சொல்றேன், இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நாட்டை முன்னேற்றத்தை விட்டுட்டு மதத்தை பத்தி ஜாதி பத்தி பேசுறவங்களுக்கு தயவு செய்து வாக்களிக்காதீர்கள். அதுபோல தேசிய கட்சிகள் நம்மை ஏமாற்றுகின்றன. ராகுல் காந்தி இங்க வர்றாரு, நீட் தேர்வு கிடையாதுன்னு சொல்றாரு, காவேரியில மேகதாது அணை கட்ட மாட்டோம்னு சொல்றாரு அவரு. இவர் ஸ்டாலின் பக்கத்துல பேசாம உட்கார்ந்துருக்காரு. இவங்கெல்லாம் தயவு செய்து கடந்த காலத்திலே ஏமாற்றியவர்களையும் இப்பொழுது ஏமாற்றி கொண்டிருப்பவர்களையும் நீங்கள் தயவு செய்து முடிவு கொண்டு வாருங்கள். புதிய மாற்றத்திற்காக வழிவகை செய்யுங்கள். Tamilnadu டிலே அனைத்து துறைகளிலும் முன்னேறிய மாநிலமாக Tamilnadu ஐ நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள். யாருக்கும் எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். பதவி வேண்டும் என்பதற்காக ராஜதந்திரம் என்கிற பெயரில் நாங்கள் சந்தர்ப்பவாதம் செய்ய மாட்டோம். நேரடியாக அம்மா வழியிலே யாராக இருந்தாலும் தவறு செய்தால் எதிர்க்கக்கூடிய துணிவு உள்ளவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள்.
ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுடன் கைகோர்க்கின்ற வேலை எங்களிடம் இருக்காது. எட்டு வழிச்சாலை திட்டம் கொண்டு வந்த பொழுது அதை ஸ்டாலின் வரவேற்றார். பழனிசாமி அந்த திட்டத்தை கொண்டு வருவேன் சொன்ற பொழுது ஸ்டாலின் அதனால் தொழில் வளர்ச்சி ஏற்படும் என்று சொன்னாரா இல்லையா? ஆனால் விவசாயிகளும் மக்களும் எதிர்த்த பிறகு இன்றைக்கு உயர் நீதிமன்றம் தடை, அதை அந்த ஜீவாவே ரத்து பண்ணிட்டாங்க. ஆனா நிதின் கட்கரி நேற்று வந்து பேசுறாரு, நாங்க அதை கொண்டு வரோம். பழனிசாமி பக்கத்துல கம்முன்னு உட்காந்துருக்காரு. ஏன்னா பயம், ஆட்சி மே இருபத்தி மூணு வரைக்கும் ஏதோ உள்ளார பிடிச்சி போட்டுருவாங்களான்னு பயம். பழனிசாமி, பன்னீர்செல்வம், இந்த முப்பத்தி மூணு அமைச்சர்களுக்கும் அவங்க அன்பாலெல்லாம் இல்ல, பயத்துல இருக்காங்க. இந்த ஒருத்தர் டெய்லி பேசுவாரு ஜெயக்குமார்னு, நம்ம மைக் டைசன், அவர் பையன் தான் இங்க நிக்கிறாரு. அவருடைய ஒரு மகன் நிக்கிறாரு இல்ல, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இந்த கூட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரணும். நீங்க தயவு செய்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம். இந்த சின்னத்தை பெறறதுக்கு நாம் எவ்வளவு போராடி இருக்கிறோம் என்று தெரியும். இன்னைக்கு Tamilnadu ஃபுல்லா ஒரு சுத்தி சுத்தி தான் வர்றேன். இன்னைக்கு சென்ற இடங்களெல்லாம் மக்கள் நமக்கு அளிக்கின்ற ஆதரவு, Tamilnadu டிலே உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலே நாம் முப்பத்தி ஏழு தொகுதிகளை நிச்சயம் வெல்வோம் என்ற உறுதியை இங்கே மேடவாக்கத்து மக்களுக்கு சொல்கிறேன். சும்மா கருத்து கணிப்பு கருத்து திணிப்புலாம் Tamilnadu இளைஞர்களில் எண்பது சதவீதம் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள். தாய்மார்களும் பெரியோர்களும் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். தென் சென்னையிலே நமது வேட்பாளர் மாபெரும் வெற்றி பெறப் போகிறார் என்பது உறுதி. மே இருபத்தி மூன்றாம் தேதி இது போன்ற கருத்து திணிப்பை சொன்னவர்கள் எப்படி ஆர்கே நகர் தொகுதி தேர்தல் வெற்றியின் பொழுது எப்படி அவர்கள் இருந்தார்களோ, அவர்களுடைய முகத்திரையை அவர்கள் யாருக்காக அந்த மக்கள் யார் பக்கம் செய்கிறார்கள், இந்த பல ஊடகங்கள் எதற்காக செயல்படுகின்றன, அதன் பின்னணி என்ன என்பதை மக்கள் அவர்கள் முகத்திரையை கிழிப்பார்கள் என்பதை உறுதியாக கூறி நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து நமது மாநகராட்சி பகுதியில மாநகராட்சி பகுதியிலே வாழ்கின்ற மக்களின் கோரிக்கையான இந்த டோல்கேட் வேண்டாம் என்பதை நிறைவேற்றி தருவோம் மாநகராட்சி எல்லைக்குள். அதுபோல நமது பள்ளிக்கரணை சதுப்பு வனத்தை பாதுகாத்து பாதுகாப்போம். அதுபோல நமது என்ன பெரிய பெருங்குடியிலே உள்ள குப்பை மேட்டு பகுதியை நவீனமயமாக்கப்பட்டு சுற்றுச்சூழலை பாதிக்காத பகுதியாக அதை மாற்றித் தருவோம். இந்த பகுதியிலே நீங்கள் விரும்புகின்றது போல மேம்பாலம் அமைத்து தருவோம். சென்னை மாநகரம் சுகாதாரமான நகரமாக மாற்றுவதற்கு உண்மையான அம்மாவின் தொண்டர்களாகி நாங்கள் உழைத்திடுவோம். எங்களை வெற்றி பெற வைக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் இசக்கி சுப்பையா என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.